sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, புரட்டாசி மாதம் நான்காம் நாள், திருதியை திதி இன்று இரவு ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் வரை. அஸ்வினி நட்சத்திரம் இன்று நள்ளிரவு இரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த உயரிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான வெற்றிகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு நல்ல எண்ணங்கள் இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மனசு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். கிட்டத்தட்ட பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து இன்றைக்கு ராசியிலேயே இருக்கிறார். இது ஒரு நல்ல விதமான ஒரு அமைப்பு. பொதுவாகவே ராசி சுபத்துவத்தை அடைஞ்சாலே மனசு உடம்பெல்லாம் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். ஒரு நிலையில் இப்போதான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சுங்கன்றவங்களுக்கு கூட மருத்துவத்தின் அமைப்புகளில் கொஞ்சம் நல்ல விதமாக உடல்நிலை தேரக்கூடிய அமைப்பு. கடந்த கால அமைப்புகளில் கொஞ்சம் சோதனையை அனுபவித்து கொண்டிருந்த மேஷராசிக்காரர்களுக்கு கூட எல்லாம் சரியாக போகும் என்கின்ற ஒரு உயரிய நல்ல நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வேலை தொழில் அமைப்புகளில் ஒரு பேர் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் அந்தஸ்து கௌரவம்னு சொல்லுவோம். உங்களை பார்த்து சில பேர் மதிப்பாக நினைக்கக்கூடிய அளவிற்கு நல்ல செயல்கள் செய்யக்கூடிய அமைப்பு, அந்த செயல்களுக்கான வாய்ப்பு, அதை சரியாக நிறைவேற்றி கொள்ளக்கூடிய தன்மைன்னு மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நண்பர்களால் உதவிகளும் வாழ்க்கை துணை மூலமான கருத்து வேறுபாடுகள் அகலக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். எதிலும் ஒரு நிறைவாக அனைத்தும் நன்றாக இருக்கக்கூடிய சுப நாளுங்க அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். செலவுகள் இருக்கும், பயணங்கள் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும், எதிலும் கொஞ்சம் தடங்கல்கள் இருக்கும். ஆனாலும் ஒரு நிறைவான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாளை சொல்ல முடியும். ஆறாம் இடத்தை இன்றைக்கு சந்திரன் வலுத்து பார்ப்பது என்பது ஒரு நிலையில கடன் வாங்கக்கூடிய அமைப்பு. கடன் வாங்காமலேயே இருந்துட முடியாதுங்க. ஆனால் அது நல்ல கடனா அசுப கடனா சுப கடனா என்பதை பொறுத்து தான் கடனுடைய கடனுடைய தன்மை மாறுபடுது இல்லையா? அப்போ கடன் வாங்குவதன் மூலமாக ஒரு நல்ல பொருள் வாங்குவது, வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய பயணம் ஏற்படும். ஒரு டூ வீலரில் போகிறதோ அல்லது ஒரு காரில் பஸ்ஸில் போகிற மாதிரி ஒரு ஐம்பது நூறு கிலோமீட்டருக்குள்ள ஒரு பயணம் போவதன் மூலமாக அந்த பயணத்தின் மூலமாக நல்லவைகள், ஒரு ட்ராவல் பண்ணங்க, ஒருத்தரை போய் பார்த்தேன் அல்லது இந்த காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தேன் என்கின்ற மாதிரியான எதிலும் ஒரு வெற்றிகள் இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இடங்களுக்கு போய் செட்டில் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் அனைவருக்குமே நிறைவுகள் ஏற்படக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. மிதனராசிக்காரர்களுக்கு லாபச்சந்திரன் இன்றைக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் இன்றைக்கு ஒரு அமைதியான சூழல் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்குது. பிள்ளைகளால் இன்றைக்கி கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். பிள்ளை படிக்கலை, பிள்ளைக்கு சரியான வேலை இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்படியே தலைகீழாக மாறக்கூடிய தன்மை, வெற்றிகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. யார் யாரை ஜெயிக்கணும், எதை ஜெயிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த அமைப்புகள் எல்லாவற்றையும் நீங்களே ஜெயித்து ஒரு ஜெயக்கொடி நாட்டக்கூடிய அமைப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதுவரைக்கும் எது உங்களை தொல்லைப்படுத்தி கொண்டிருந்ததோ, உறுத்தி கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இந்த இடத்துல நம்மால் முடியலை அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் எல்லாற்றையும் மாற்றிக்கொண்டு அந்த இடத்தை, அந்த பழக்கத்தை, அந்த கட்டுப்பாடு அமைப்புகளை ஜெயிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்றைக்கு அண்ணன் அக்காள் உறவுகள் சிறப்பாகவே இருக்கும். மூத்த சகோதரர்களிடமிருந்து நல்ல விதமான பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை, அவர்களே உங்களுக்கு மனமும் வந்து உதவக்கூடிய ஒரு அமைப்பு. இதுவரைக்கும் இல்லைன்னு சொன்ன அண்ணா அக்கா கூட எதையாவது செய்து தருகிறேன் என்று சொல்லப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மஞ்சள் நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், தங்கம், வெள்ளி, பித்தளை போன்ற உலோகம் சார்ந்த ப தொழில்களை செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய தொழில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ஆழந்தெரியாமல் காலை விட்டுட்டோமோ என்கின்ற மாதிரி கடந்த ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக இதை செய்யாமல் இருந்திருக்கலாம், இந்த தொழிலை பண்ணாமல் இருந்திருக்கலாம், இந்த வேலையை ஆரம்பிக்காமல் இருந்திருக்கலாம், அல்லது இந்த நேரத்தில் இவற்றை அப்படி பேசாமல் இருந்திருக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் தோற்று போனவங்க ஒரு விஷயத்தை பார்த்து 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 சலித்து போகக்கூடிய அளவிற்கு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற அனைவருக்குமே முயற்சிகள் பலிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கல்வி மேன்மை கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஒரு பிஹெச்டி படிக்கிறேன், ஒரு எம்பிஏ படிக்கிறேன், ஒரு எம்ஃபில் படிக்கிறேன், உயர்நிலை மேற்படிப்பை முடிக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், சிஏ படிச்சுக்கிட்டு தாங்க இருக்கிறேன், படிக்கிறேன் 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 படிச்சுக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் எக்ஸாம் எழுதுனா ஒரு மார்க்கு, அரை மார்க்கு, அஞ்சு மார்க்கில் போய்கிட்டே இருக்குது. இந்த மாதிரியான அடுத்தடுத்து தோல்விகளை தழுவி கொண்டிருக்கின்ற கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அதற்கான முயற்சிகள், சிஏ தான் இல்லைங்க, எந்த தேர்வாக இருந்தாலும் எந்த முயற்சியாக இருந்தாலும் கடந்த இரண்டு வருட காலமாக தோற்று போய் கொண்டிருக்கின்ற அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் அவைகள் அப்படியே பலிக்கக்கூடிய பட்டம், பதவி, சம்பள உயர்வுகள் போன்றவைகள் இந்த வாரத்திலேயே கிடைக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குதுங்க கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு விரையாதிபதியாகிய சந்திரன் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சந்திரன் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலே மனசு கொஞ்சம் நிச்சலனம்னு சொல்றாங்க இல்லையா, தெளிவாக இருக்கும். எந்த முடிவு எடுக்கலாம், ஏது முடிவு எடுக்கலாம், இது போன்ற அமைப்புகளில் ரொம்ப பெரிய தெளிவாக இருக்கக்கூடிய தன்மை. பந்த பாசங்களுக்கு ஒரு மனுஷ அடிமைப்படாமல் இது நல்லது இது கெட்டது என்பதை அப்படியே பகுத்தாய்ந்து முடிவுகள் எடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயசு கடந்தவங்களுக்கு சொந்த ஊருக்கு போயிட்டு வந்துடலான்ற மாதிரி சொந்த ஊர் பற்றிய எண்ணங்கள் நினைவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும்.
அறுபது வயது தாண்டினவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஒரு புனிதர்களுடைய தரிசனம், ஒரு திருவண்ணாமலைக்கோ அல்லது ஒரு சித்தர்களுடைய ஒரு ஜீவ சமாதியோடைய அமைப்புகளுக்கோ போயிட்டு வந்துடலாம்ன்ற எண்ணங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள், அல்லது சில பேருக்கு குலதெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, குலதெய்வத்தை நினச்சி ஏதாவது நேர்த்தி கடன் மாதிரி அல்லது ஒரு வேண்டுதல் மாதிரி எதையாவது ஒன்றை இன்றைக்கு வேண்டிக்கிட்டால் இந்த விஷயத்தை இப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிடலாமே என்பது மாதிரியான சில விஷயங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா தைரியங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில நம்ம பண்ணுறது கரெக்டு தான், இதை இன்னைக்கு தைரியமாக செஞ்சால் இதை சக்ஸஸ் பண்ணிடலான்ற ஒரு நல்ல முடிவு எட்டப்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. ஆயினும் ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா அவர் பௌர்ணமிக்கு பக்கத்துல தான் இருக்கிறார். தேய்பிறை சந்திரன் தான். பொதுவாகவே சந்திரன் எட்டில் மறையும் போது அந்த மனம் சற்று குழப்ப நிலையில இருக்குன்றதுனால எந்த ஒரு முடிவையும் இன்றைக்கு எடுக்காம கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. இன்னைக்கும் நாளைக்கும் ஒரு முக்கிய முடிவுகள், அவர்கிட்ட போய் பார்க்கணும், அவரை போய் சண்டை போடணும், அவரை போய் அறிமுகப்படுத்திக்கணும், அல்லது இந்த விஷயத்தை இன்னைக்கு ஆரம்பிக்கணும், இந்த மாதிரி ஒரு புதிய ஆரம்பத்தையோ ஒரு மனசு சங்கடப்படக்கூடிய அல்லது சந்தோஷப்படக்கூடிய, ரெண்டும் ஒன்று தான், சங்கடமும் ஒன்று தான், சந்தோஷமும் ஒன்று தான். ஒரு நிலை மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து அமைப்புகளையும் இன்றைக்கு தள்ளி வைக்கக்கூடிய நாளாக சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பண விஷயத்துல தாங்க சந்திராஷ்டம நாளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவருக்கு இதை கொடுத்தேன், இவருக்கு அதை கொடுத்தேன், ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டேன், அல்லது கிரெடிட் கார்டை நண்பருக்கு கடன் கொடுத்தேன். கிரெடிட் கார்டையே கடன் கொடுக்குறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. நண்பருக்காக அதை செஞ்சு கொடுக்குறேன், இதை செஞ்சு கொடுக்குறேன், பாவங்க இப்படி சொல்லிட்டு கடைசியில் கொடுத்தவர் பாவமாகி விடக்கூடிய காலகட்டங்கள் இப்போது இருக்கு இல்லையா? ஆகவே பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவும், வங்கிக்கு பேங்க்குக்கு போயிட்டு வர்றவங்க கொஞ்சம் கவனமாக அக்கறையாக மற்றவர்கள் மேலே கவனத்தை செலுத்தாமல் நம்ம விஷயத்தின் மேலேயே கவனத்தை செலுத்த வேண்டிய, விலை உயர்ந்த பொருட்களை கொஞ்சம் பத்திரமா பாதுகாக்க வேண்டிய ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு ஒளி பொருந்திய சந்திரன் ராசியை பார்க்கக்கூடிய சுபமான நாளாக இந்த நாள் அமையும். கணவன் மனைவி பிரச்சனைகள் சண்டைகள் தீரக்கூடிய நாளாக, கருத்து வேற்றுமை விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கடந்த சில நாட்களாகவே ஒருவருக்கொருவர் முகத்தை பார்க்க முடியாமல் தூக்கி வைத்துக் கொண்டிருந்த இவர் என் பேச்சை கேட்க மாட்டேன்றார், இந்தம்மா என் பேச்சை கேட்க மாட்டேங்குது, இந்த மாதிரி கணவன் மனைவி ஊடல் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரியான ஒரு முகத்தை திருப்பி கொண்டிருந்த சூழ்நிலை எல்லாம் இன்றைக்கு ஒழுங்காக அப்படியே தலை தலைகீழாக மாறி என்னுடைய கணவர் என்னுடைய மனைவி என்கின்ற வாழ்க்கை துணை மீது பாசம் வரக்கூடிய நல்ல நாளாக ஒரு நடுத்தர வயது தம்பதிகள் அனைவருக்குமே இந்த பலன் பொருந்தக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையுங்க. கூட்டு முயற்சிகள் பலன் தரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. வெளியில போறதே இன்றைக்கு ஓரளவுக்கு சந்தோஷமாக போய் திரும்பி வரக்கூடிய சூழல் இன்றைக்கு துளாராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகமாகக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு இருக்கும். ஒரு சூழலே புதுசாக வரக்கூடிய அமைப்பு, ஒரு வேலை புதிதாக கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு செக்ஷன் மாறக்கூடிய அமைப்பு, அல்லது இவ்வளவு நாள் ஒருவரை பற்றி இப்படி நினச்சிக்கிட்டு இருந்தோம், இப்போ இவருடைய குணங்கள் வேற மாதிரி இருக்குது, நாம் தான் தவறாக தெரிந்து கொண்டிருக்கிறோம் என்பது மாதிரியான ஒரு நிலை மாற்றம், ஒரு நல்ல விதமான சந்தோஷமான செய்திகள் எல்லாம் இருக்கக்கூடிய சுப நாளாகவே அனைத்து துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்து சந்திரன் நல்ல நிலையில் அமர்ந்திருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு.
விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு ஆறாம் இடத்துல மறைந்திருக்கிறார். சந்திரன் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல ஒளியோடு இருக்கும் பொழுது, பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கும் பொழுது நல்ல பலன்களை செய்வார் என்பது ஒரு விதி. ஐயா, இன்றைக்கு தேவையில்லாத சில விஷயங்களை சந்திரன் உங்ககிட்ட இருந்து விளக்குவாருங்க. கடனை விளக்குவார், நோயை விளக்குவார் என்பது போன்ற எதிர்ப்பு அமைப்புகள் கடந்த காலத்தில் யார் யாரெல்லாம் உங்களை தேவையில்லாமல் ஏற்றுக்கிட்டு இருந்தாங்களோ, ஒரு இடத்துல இவர் எனக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாருங்க, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் ஆச்சு, பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இந்த பிரச்சனை எப்போ முடியணும்னே தெரியலையே, இந்த மாதிரியான ஒரு எண்ணங்களில் அலைச்சல்களில் இருக்கக்கூடியவர்கள், தடுக்கி தடுக்கி விழுந்து மீண்டும் எந்திரிக்கிறன்றவங்க, ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல ஒரு சரிவு, அதான் அந்த ஜான் ஏர்னா முளம் சரிவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான தடுக்கி தடுக்கி விழுந்து கொண்டிருக்கின்ற விருச்சிகராசிக்காரர்கள் அனைவருக்குமே நீங்கள் வெற்றி காண்பதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு அறுபது எழுபது வயது கடந்தவர்கள் எல்லாருக்குமே ஒரு உயர்நிலை அமைப்புகளில் உடல்நிலை மாற்றங்கள் நல்ல விதமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஒரு ஆரோக்கியம் திரும்பக்கூடிய நிலைமை, மருத்துவம் சரியாக பார்ப்பதற்கான மருத்துவர்கள் அறிமுகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. எந்த மருத்துவம் பார்க்கலாம், ஆயுர்வேதம் பார்க்கலாமா, சித்தா பார்க்கலாமா, அலோபதியே கண்டினியூ பண்ணலாமா, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு சரியான மருத்துவரும் மருத்துவமும் அடையாளம் காட்டப்படக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு புத்திர லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான நாளாக இந்த நாள் அமையும். அம்மா அப்பா இன்னைக்கு இதை நான் சம்பாரிச்சிட்டேன் என்பது மாதிரியான குழந்தைகள்கிட்ட இருந்து சில சந்தோஷமான விஷயங்கள், ஒரு பள்ளி பருவ குழந்தைகள்கிட்ட மார்க் போன்ற அல்லது ஸ்கூலில் அவங்கள பற்றி பெருமையாக சொல்லக்கூடிய ஒரு சில சந்தோஷ விஷயங்கள், இந்த பருவ வயது, பள்ளி பருவ கல்லூரி பருவ வயது தாண்டவங்கள்ட்ட வேலை தொழில் அமைப்புல இன்றைக்கு குழந்தைகள் சாதிக்கும் என்கின்ற நம்பிக்கைகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கும் அப்படிங்கிறதையும் அடிக்கடி சொல்லுவேன். எல்லா நிலைகள்லையும் உங்களுக்கு என்ன தேவையோ அதை அப்படியே தரக்கூடிய அமைப்புகள் இந்த நாளுக்கும் நாளைய நாளுக்கும் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு இன்றைக்கு சொல்லுவேன். குறிப்பாக திரவ ரீதியிலான தொழில் அமைப்புகளை கொண்டிருப்பவர்கள், பால், தண்ணி, டீ கடை அல்லது பேக்கரி போன்ற அமைப்புகள், திரவமும் நீரும் சேரக்கூடிய தண்ணியவும் நெருப்பையும் வச்சு செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கு நல்லபடியான லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். காய்கறி பழ வியாபாரம் பார்க்கக்கூடியவர்கள், எளிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சாலை ஓரத்தில் உணவகங்கள் போன்றவைகளை நடத்தக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு இரவுக்குள்ளேயே வெகுமதியும் பாராட்டுகளுடன் கூடிய பணமும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு உல்லாச பயணங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு நிலையில் இன்றைக்கே ஒரு பிளான் பண்ணுவீங்க, இன்றைக்கோ நாளைக்கோ இந்த இடத்துக்கு போயிட்டு வந்துடலாம், குடும்பத்தோடு போயிட்டு வந்துடலாம், குழந்தைகளுக்கு இதை வாங்கி கொடுக்கலாம் என்பது மாதிரியான சிறுவர்கள் கேட்கக்கூடிய சைக்கிள் போன்ற அமைப்புகளோடு அப்படியே வந்து பெரியவர்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
கல்வி மேன்மைகள் இருக்கக்கூடிய நாளாக மாணவர்களுக்கு இந்த நாளை சொல்லலாம். ஸ்கூலில் நீங்கள் இது வரைக்கும் எடுக்காத அளவிற்கு ஒரு நல்ல பெயர் எடுக்கக்கூடிய தன்மைகள், அல்லது எது படிக்கலாம் எது படிக்கக்கூடாது என்பதில் பெரியவர்கள் சரியாக உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய தன்மைகள் என நான்காம் பாவகத்தில் சந்திரன் இருக்கின்ற அத்தனை அமைப்புகளும் முழுமையாக கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள் கடந்த காலத்தில் இருந்தவர்கள் எல்லாருக்குமே அந்த கடனை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்பு. வீட்டை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, வீட்டை அடமானம் வச்சுட்டேன், வீட்டடி மனையை அடமானம் வச்சுருக்கிறேன், பேங்க்கில் வீடு இருக்குது, முழுகி போயிடுமோன்னு பயமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த நாள்ல இருந்தே அப்படியே எல்லாமே தலைகீழ் மாற்றமாக வந்து எந்த ஒரு விதத்திலும் நம்ம கையை மீறி எந்த ஒரு விஷயமும் போயிடாது என்பதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு வீடு மாற்றம், தொழில் மாற்றம், தொழிலிட மாற்றம் போன்ற ஒரு சிறிய மாற்றத்தின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய யோக சுப நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இழந்து போன நல்ல பேரை மீட்டெடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஒருத்தருக்கு யாராவது செய்து கொடுக்கறதா சொல்லி, ஒரு பணம் கொடுக்கறதா சொல்லி அதை கொடுக்க முடியாமல் போய் நம்ம பேர் கெட்டு போச்சுன்னு ஒரு இடத்துல ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? என்னடா அது, இந்த மாதிரியான ஒரு இடத்துல இவ்வளோ நாள் கரெக்டாக இருந்துக்கிட்டு இருந்தது, இந்த நேரத்தில் ஒரு வார்த்தை பிசுக வந்துருச்சு, சொல்கிறத காப்பாற்ற முடியாமல் போச்சே, இந்த மாதிரியான ஒரு இழந்த கௌரவத்தை பற்றி கல கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் அனைவருக்குமே அந்த நற்பெயர் திரும்ப வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. ஒரு புதிய அறிமுகம் இன்றைக்கோ நாளைக்கோ கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. ஒரு நல்ல நண்பர் மாதிரியான வாழ்க்கையில் எதிர்காலத்தில் உதவிகளை செய்யக்கூடிய ஒருவருக்கு அவர் ஒருவருடைய அறிமுகம் என்ற அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல கிடைக்கக்கூடிய யோக நாளாகவும் இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த தம்பி தங்கைகளின் மூலமான மனச்சங்கடங்கள் விலகக்கூடிய தன்மை. தம்பிகளுக்கு இதை செஞ்சு கொடுத்தோம், தங்கைக்கு இதை செஞ்சு கொடுத்தோம், ஆனால் அவர்களுடைய லைஃப் நல்லா இல்லை, இந்த மாதிரியான எண்ணங்களில் ஒரு பொறுப்புள்ள அண்ணன் அக்காள்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான நல்ல தக்க உதவிகள் தம்பி தங்கைகளிடமிருந்து நல்ல பெயர் வரக்கூடிய, தம்பி தங்கைகள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குதுங்க கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு தனலாபம்னு சொல்லப்படக்கூடிய பணவரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். வியாபார பெருமக்களாக இருக்கட்டும் அல்லது ஒரு சுய தொழில் பண்ணக்கூடியவர்களாக இருக்கட்டும், இன்றைக்கு வந்து கையில் பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கோ நாளைக்கோ இருக்கக்கூடிய அமைப்புகள் ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். இது நாள் வரைக்கும் சும்மா வெத்தாதாங்க வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதாவது வாய்க்கும் கைக்கும் சரியாக இருக்குது, ஒரு பத்து பைசா கூட சேமித்து வைக்க முடியலன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவிற்கு சேமிக்கும் அளவிற்கே வருமானங்கள் வரக்கூடிய தன்மை. எந்த இடத்துல எந்த தொழிலை எப்படி பண்ணா அல்லது இதை இப்படி பண்ணுனா இந்த மாதிரியான ஒரு ஐடியாக்கள் இதன் மூலமாக கொஞ்சம் அதிக வருமானம் வரும் என்கின்ற பணம் சார்ந்த விஷயங்களில் நிறைவுகள் நல்ல விதமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
பருவ வயது, அதாவது ஒரு இருபத்தஞ்சு வயசு தாண்டினவங்களுக்கு திருமணமாகறதற்கான அத்தனை அமைப்புகளும் வருகின்ற மாதங்களிலேயே நிச்சயதார்த்தம் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்புகள் வருடத்தின் இறுதி அல்லது அடுத்த வருடத்தின் ஆரம்பத்திலேயே திருமணமே முடிந்து விடக்கூடிய அளவிற்கு வரன் பார்க்கக்கூடிய அமைப்புகள் சக்சஸ் ஆகின்ற, இவர்தான் மாப்பிள்ளை இவர்தான் பொண்ணுன்றது சக்சஸ் ஆகக்கூடிய குடும்பம் அமையக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ஏற்கனவே குடும்பத்தை பிரிந்திருந்தவர்கள் கூட மனம் மாறி மறுபடியும் சேரக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு நல்ல கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதக ரீதியா உடல் அமைப்பை பற்றி சொல்ல முடியுங்களா ஐயா? அது எத்தனை சதவீதத்துக்கு பொருந்தும்? சில ஜோதிடர்கள் அல்லது சில ஜோதிட நூல்கள்லேயே பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ராசி இருந்தால், இந்த மாதிரி நட்சத்திரம் இருந்தால், இந்த மாதிரி இருந்தால் அவருக்கு மூக்கு நீளமாக இருக்கும், அவர் குள்ளமாக இருப்பார், உயரமாக இருப்பார், குண்டாக இருப்பார், முகம் அப்படியே வட்ட வடிவமாக இருக்கும், இந்த மாதிரிலாம் ஜோதிட மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்குங்களே ஐயா. சில ஜோதிடர்கள் கூட பெண் பார்க்க வரும் பொழுது, மாப்பிள்ளை பார்க்க வரும் பொழுது பெண் இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கும், இந்த மாதிரி குள்ளமாக இருக்கும், சிகப்பாக இருக்கும், வட்ட வடிவ முகமாக இருக்கும், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, இது எந்த அளவிற்கு பொருந்தும் அப்படிங்கிறத ஐயா இன்றைக்கு விளக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. உண்மைதான், நம்முடைய பழைய மூல நூல்களில் இந்த மாதிரியான சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் எத்தனை சதவிகிதம் நீங்கள் பொருந்தும் அப்படின்னு சொன்னால், எல்லா பலன்களுமே காலம், தேசம், சுருதி, யுக்தி, வர்த்தமானம் என்று சொல்லப்படக்கூடிய சகல பத பல விதிகளின் அடிப்படையில் தாங்க நீங்கள் சொல்லப்படணும். குரு பாபத்துவமாக லக்னத்தை அடைந்தவருக்கு பருத்த உடல்னு சொல்லப்படுதுங்க. ஏன்னா குரு வந்து ஒரு பெரிய கிரகம், ஒரு பெரியனா யானையை குறிக்கக்கூடிய கிரகம் குரு. அப்போ ஒரு குரு வந்து லக்னத்தோடு தொடர்பு கொண்டவர் ஒருவர் யானையை போல நகர்ந்து வரக்கூடிய தொந்தியும் தொப்பையுமா இருப்பார்னு சொல்கிறாங்க இல்லையா, அவரை மாதிரி வரக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. அதே நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு நீங்கள் உருவ அமைப்பு சொல்லிட முடியாது. லக்னாதிபதி புதனாக இருந்து அவர் சுபத்துவமாக இருந்தால் புதனுடைய தன்மை ஒல்லிங்க. ஒரு ஒல்லியாக ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு லக்னம் லக்னாதிபதியோடு புதன் தொடர்பு கொண்டிருப்பார். புதன் ஒல்லியை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ புதன் லக்னமாகி அந்த லக்னம் சுபத்துவத்தன்மையோடு இருக்கின்ற ஒரு அமைப்புகளில் குரு வந்து இங்கே தொடர்பு கொண்டால் பருத்த உடலாக இருக்குமா ஒல்லியான உடலாக இருக்குமான்றதை சொல்கிறது கொஞ்சம் கடினமாகிவிடும் இல்லையா. இந்த இடத்துல தான் நம்முடைய அந்த யுக்தி என்று சொல்லப்படக்கூடிய நம்முடைய அனுபவத்தையும் நம்முடைய யூக அமைப்புகளையும் வச்சு பலன் எப்படி இருக்கும்னு சொல்லப்படுதுங்க. மூல நூல்களில் இப்போ நீங்கள் கேட்டிருக்கிற மாதிரி விதிகள் அத்தனையும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த விதிகளை எங்கே எப்படி பொருத்தி நீங்கள் பார்க்கணும்? ஒரு உறுப்புகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷராசிக்கு தலைன்னு சொல்லுவாங்க, கடகராசிக்கு மார்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹார்ட்டில் பிரச்சனை வருதான்னு பார்க்கணும்னா கடகராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களை பார்க்கணும், நான்காம் வீடு அமைப்போல பார்க்கணும்னு ஏகப்பட்ட காம்பினேஷன் இருக்கக்கூடிய இந்த இந்த அமைப்பில் துல்லியமாக சொல்வதற்கு விதிகள் இருக்கின்றன. அந்த அந்த விதிகளை எந்த இடத்துல எப்படி பொருத்தி நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. கால்கள் நீளமாக இருக்கும், கைகள் நீளமாக இருக்கும், முழங்கையை முழங்காலை கைகள் தொட்டு கொண்டிருக்கின்ற அளவிற்கு இவர் இருப்பார் என்பது மாதிரியான சில பல அமைப்புகளில் ஏற்கனவே இருந்தவங்க ஆதி காலத்தில் நம்ம பிறந்து ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷமாக தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிற சாஸ்திரம் இல்லையாது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜோதிட விதிகளை அப்படியே அந்த ஜாதகங்களை அங்கங்கே சில நிலைகளில் தன்னுடைய அனுபவத்தின் ரீதியாக ஜோதிடர்கள் மூல விதிகளாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த அமைப்பின் அடிப்படையில் லக்னம், ராசி போன்ற எல்லா நிலைகளையும் பார்த்து ஒருவருடைய உடல் அமைப்பை சொல்ல முடியும் என்பதுதான் உண்மை. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி சாமுத்திரிக லட்சணம்ன்ற ஒரு கலை இருக்கு இல்லையா, இப்படி இருந்தால் அப்படி, அப்படி இருந்தால் எப்படி, இந்த மாதிரி இந்த மாதிரி மூக்கு இருந்தால் அவருக்கு இப்படி நடக்கும், இந்த மாதிரி காது இருந்தால் இவருக்கு இப்படி நடக்கும், இந்த மாதிரி உடல் அமைப்பு கொண்டிருந்தால் அவருக்கு அப்படி நடக்கும் என்கின்ற மாதிரியான பலன்களை நிச்சயமாக இங்கே ஜோதிட ரீதியாக சொல்ல முடியாதுங்க. அது சாமுத்திரிகா லட்சணம் என்கின்ற அமைப்பிற்கு வந்துவிடும். ஆயினும் உடல் அமைப்பு இப்படி இருக்கும் என்பதை சொல்வதற்கான மூல விதிகள் கண்டிப்பாக ஜோதிடத்தில் இருக்கின்றன. உதாரணமாக இப்போது நான் சொன்னதை போல ஒல்லியான உருவம், ஒல்லியான அமைப்பு என்பது புதனை குறிக்கும், பருத்த உடல் என்பது குருவை குறிக்கும் என்பதைப் போலவே ஒவ்வொரு கிரகத்திற்கும் சில பல உடல் ரீதியிலான அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கின்றன. ஒரு நிலையில இவற்றை நல்லா புரிந்துகிட்டு சொல்லும் போது பொருத்தமாகவே இருக்கும் என்பதுதான் உண்மை. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த Raasi Palan நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.